Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் அடியேனின் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது பாவாதிபதி நின்ற பலன்கள் அப்படிங்கிற வரிசையில் இரண்டாம் பாவாதிபதி 12 ராசிகளில் என்ன நின்னா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாம் பாவம் அப்படின்னு எடுத்தோம்னா லக்னம் ஒன்றாவது பாவகம், லக்னத்துக்கு அடுத்து உள்ளது இரண்டாம் பாவகம்னு சொல்லுவோம். இது தனம், குடும்பம், வாக்கு, கண் பார்வை, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசிக் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய எலிமெண்ட்ரி எஜுகேஷன், தென் ஞாபக சக்தி, அப்புறம் ஒருத்தர் வந்து ஒரு தாராளமாக செலவு பண்ணுவாரா இல்லை கஞ்சத்தனமாக இருக்குமா, அவரோட வாழ்க்கைக்கு எந்தெந்த விதத்தில் வருமானம் வரும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த சொட்டி காமிக்கக்கூடியது வந்து இந்த ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ரெண்டாம் பாவத்தை பதியான இரண்டாம் அதிபதி எங்கே இருந்தால் என்ன பலன் அப்படின்னா, ரெண்டாம் பாவாதிபதி லக்னத்துக்கு போனார்னா அப்படின்னு பார்க்கலாம். சொந்த முயற்சினால் பணம் சம்பாதிப்பார், குடும்பத்தை கொஞ்சம் டிட்டாச்மெண்ட் ஆஃப் லைஃப் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது குடும்ப பாவகம். குடும்ப பாவகத்துக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறார். லக்ன பாவகம்னா லக்னத்துக்கு ஃபஸ்ட்டு அது கரெக்டு. ஆனால் அந்த இரண்டாம் பாவகம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவகத்துக்கு 12ஆம் இடம் அப்படின்னு போகும்போது கொஞ்சம் டிட்டாச்மெண்ட் இருக்கும் லைஃப்பில். கொஞ்சம் வந்து எப்படி இருப்பாருன்னா நினச்சதை செய்கிறபடி இருப்பார். யாரோ கொஞ்சம் மற்றவங்களோட அறிவுரைகள் கேட்கக்கூடிய நிலைமையில இருக்க மாட்டார் அப்படிங்கிறத சொல்லலாம். பணம் வந்து நல்லா சம்பாதிப்பார். ஆனால் ரெண்டாம் பாவாதிபதி லக்னத்துக்கு போனார்னா பணம் வந்து நல்லா சம்பாதிப்பார், நல்லாயிருக்கும். ஆனால் மற்ற விஷயத்தில் நல்லாயிருக்கும். குடும்பமும் ஓரளவு இவருக்கு சப்போர்ட் பண்ணுற வகையில் அமையும் அப்படிங்களாம். ரெண்டாம் பாவாதிபதி லக்னத்துக்கு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சம் அடையிற கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா மகர லக்னம் ரெண்டாம் பாவாதிபதியான சனியை தான் வருவார் கும்பலக்னத்துக்கு. அவர் லக்னத்தில் ஆட்சி அடையிறதுங்கிறது ஒரு நல்ல இதை கொடுக்கும். அதே போல் கன்னி லக்னம் சுக்கிரம் ரெண்டாம் அதிபதி, ஆனால் லக்னத்தில் போய் நீசமாகிறார் அப்படிங்கும்போது கொஞ்சம் பொருளாதாரத்தில் இம்சை தொல்லைகளை கொடுக்கக்கூடிய கிரக நிலையாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். ரெண்டாம் பாபாதி ரெண்டுலேயே இருந்தால் என்ன பலன் அப்படின்னா நல்ல புகழ் இருக்கும், கீர்த்தி, மனைவி வகையில் மட்டும் ஒரு இரு தார அமைப்பை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது எப்படி எடுத்துக்கணுன்னா ரெண்டாம் பாவாதிபதியை மட்டும் நம்ம அந்த மனைவி வகையில் எடுக்க முடியாது. ஏழாம் பாவத்தையும் பார்த்து தான் ரெண்டு தாரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
நல்ல ஒரு சாப்பாடு இதெல்லாம் வந்து ரெண்டாம் பாவாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா கிடைக்கும். ஃபுட்டின்னு சொல்லக்கூடிய அளவில் இருப்பாங்க. ரெண்டாம் பாவத்தில் வந்து ஃபுட்டி நினச்சதை சாப்பிட்ணும், சாப்பாட்டுக்காக எது வேணால் பண்ணணும் அப்படின்றவங்க இருப்பாங்க. ரெண்டாம் பாவாதிபதி சப்போஸ் கெட்டு போயிருச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சத்தான சாப்பாடோ ருசியான சாப்பாடுகளோ கிடைக்கிறதுக்கு சிரமப்படுவாங்க. அதனால் அது பார்க்கணும். நல்ல நிலையில் இருக்கும்போது நல்ல ஒரு பலன்களை தான் கொடுக்கும். குடும்ப உறவுகள் இது எல்லாமே நல்ல பலன்களை தான் கொடுக்கும். அதே போல் ரெண்டாம் பாவத்தில் சனி ராகு கேது இருக்கிறதுங்கிறது சிறப்பு இல்லை. இது வந்து சுபர் தொடர்போடு இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த ரெண்டாம் பாவத்தில் சனி ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஏன் சொல்கிறோன்னா, எல்லாமே வந்து ஒரு பாவகிரகங்கள். பாவகிரகங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கக்கூடாது. ராகு கேது இருந்தாவே அது தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ராகு கேது இருந்தால் கூட தோஷங்கள் அப்படின்றத அதுக்கான ஈக்குவலண்டான ஜாதகம் எடுத்து சேர்த்திடலாம். ரெண்டாம் பாவத்தில் சனி இருக்குன்னா அதுக்கு வந்து அதுக்கான ஜாதக அமைப்பை பார்த்து கொஞ்சம் பரிகாரங்கள் பண்ணி ஒரு திருமணத்தை செய்யறதுங்கிறது நல்லது. மூணாவது பாவத்துக்கு போனால் என்ன பண்ணலாம்? புத்திசாலி, ஆடம்பர வாழ்க்கை, ஒரு சில கெட்ட பழக்கம், வக்ர புத்தி இதெல்லாம் இருக்கும். புகழ்ச்சிங்கிறது அந்த மனிதருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா புகழ்ச்சி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் இவங்க கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் அப்படின்னா அளவான குடும்பம், மகிழ்வான வாழ்வு அப்படிங்கிற மாதிரி ஒரு அளவான அழகான குடும்பமாக இருக்கும். சுபராக இருந்தால் வந்து ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். பாவர்னா நாஸ்திக குணத்தில் இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. ரெண்டாம் பாவாதிபதி 3க்கு போனால் விளையாட்டு, ஆர்ட்ஸு, எழுத்து இதெல்லாம் வந்து நல்லா வரும். இளைய சகோதரர்கள் வந்து சப்போர்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தனுசு லக்னமுக்கு ரெண்டாம் பாவாதிபதி சனியே வந்து 3ல் போகிறார், ஆட்சி ஆகிறாருங்கும்போது அது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடியது. விருச்சக லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி குரு 3ல் போய் நீச்சமாயிடுறாரு. இது வந்து பொருளாதாரத்தில் ஒரு சில சிக்கல்கள், தென் இளைய சகோதரம் வகையில் ஒரு சில சிக்கல்களை கொடுக்கும். அது வந்து மற்ற சாத்தியக்கூறுகளும் பார்க்கணும். இளைய சகோதரன்னா இதை மட்டும் வச்சு எடுத்துடக்கூடாது, செவ்வாயோட நிலைப்பாடையும் பார்க்கணும். எல்லாம் வச்சு தான் சொல்லணும். பட் அதில் இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, அவ்வளோதான். ரெண்டாம் பாவாதிபதி 4க்கு போனால் என்ன பலன்? அப்போ அது எப்போவுமே 2, 6, 10 அப்படிங்கிறத இயங்கும்போது, தனபாவகங்கள் இயங்கும்போது ரெண்டாம் பாவாதிபதி 4 அப்படிங்கும்போது 2, 4, 8ஐயும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா 2ங்கிறது பண வருவாய். அந்த பண வருவாயை கொண்டு போய் எங்கே போடுறோம்னா 4ஆம் இடமான வீடு, மனை, வாகனம், சொத்து.
இதில் சேர்த்துரும். அதே வந்து 6க்கு பொருள் ஈட்டுற பொருளை சேர்த்து வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கு 6க்கு 11 வந்து 4ஆக வரும். அப்போ 6க்கு 11ஆம் இடம் 4ஆக இருக்கும்போது வீடு, மனை, சொத்து, வாகனம் இதெல்லாம் வந்து குறிக்கக்கூடிய இடம்தான் 4ஆம் பாவகம். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த 4ஆம் பாவகம் வந்து ஒரு ஆளுக்கு ஸ்ட்ராங்காக இருந்ததுனா தான், அதாவது கேந்திரத்திலேயே சிறு கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் பாவகம் நல்லா இருந்தால் தான் சகலவித சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். என்னென்னா நல்ல வீடு, வாகனம், ஆட்டோமொபைல் மூலம் பண வருமானம். ஏன்னா 4ஆம் பாவகம் வந்து 10க்கு 7ஆக வரும். 10ஆம் பாவத்துக்கு நேர் எதிர் 7ஆம் பாவகமாக வர்றதுனால ஆட்டோமொபைல் மூலம் வருமானம், நண்பர்கள் கூட சேர்ந்து செய்கிற தொழில்களில் வருமானம், அப்புறம் தாய் வழி உறவுகள் மூலம் வர வருமானங்கள், இது எல்லாமே வந்து 4ஆம் பாவகம் சுட்டி காமிக்கும். ஸோ 4ஆம் பாவாதிபதி வந்து எந்த இதில் இல்லாமல் நல்ல ஒரு நிலைப்பாடோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஜாதகருக்கு நல்ல இதை கொடுக்கும். துலாம் லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா 4ஆம் பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4ஆம் பாவகம் வந்து உங்களுக்கு வந்து இதுவாக கிடைக்கும். 2ஆம் பாவாதிபதி 4ஆம் பாவத்தில் போய் உச்சமாகிறார் செவ்வாய். அப்படிங்கும்போது அப்போ வீடு, மனை, வாகனம் இதெல்லாமே நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு நிலைப்பாடை கொடுக்கும். அடுத்தது வந்து கடக லக்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் போய் 4ல் நீசமாவார் அப்படின்னா தந்தை வழி சொத்துக்களில் ஒரு குற்றம் இருக்கும், அதில் வந்து இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். மகர லக்னத்துக்கு மேஷத்தில் 4ஆம் பாவத்தில் போய் சனி நீசமாவார். அதுவும் வந்து ஒரு சரியான நிலையாக வந்து சொல்லப்படலை. அதே வந்து ஒரு சுபர்களோட தொடர்பு குரு பார்வை கிடச்சிருச்சுன்னா அதுவே யோகமாக செயல்பட்டுரும், உல்டாவான ஒரு பலனை கொடுத்துரும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டாவது பாவாதிபதியும் 5ஆம் இடத்துக்கு போனால் என்ன பலன் அப்படின்னா, 5ஆம் இடம் அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு சாஸ்திரம், ஞானம், அறிவு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம், குடும்பங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ 2ஆம் பாவாதிபதி 5க்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் குடும்பத்தில் ஒரு சிக்கல் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முதல் குழந்தைக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஜாதகம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா 5க்கு 10 அப்படிங்கிற விஷயத்தில் வரும் 2ஆம் பாவகம். அந்த மாதிரி விஷயம் பாவத் பகவத முறையில் பார்க்கும்போது முதல் குழந்தைக்கு கொஞ்சம் பிரச்சனை, அந்த லாட்ரி, ரேஸு இதெல்லாம் பணம், இதெல்லாம் வந்து ஆட்சியாளர்களால் ஆதாயம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். ஒரு விதத்தில் ஒரு சில நெகட்டிவ் பலன்களும் இருக்குது. அந்த பாவாதிபதி சுப தொடர்பில் இருந்தார்னா உங்களுக்கு நல்லதை எடுத்து கொடுத்துருவார். ரிஷப லக்னத்துக்கு வந்து புதன் வந்து 5ல் ஆட்சி, அது ஒரு நல்ல நிலைப்பாடு தான். அதே விருச்சக லக்னத்துக்கு ரெண்டாம் பாவாதிபதி வந்து 5ல் வந்து ஆட்சி, அதுவும் ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டு, குழந்தைங்களனால ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். தனுசு லக்னத்துக்கு சனி வந்து ரெண்டாம் பாவாதிபதி 5ல் நீசமாகிறார். அப்போது அந்த சனி சுப தொடர்பு இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துட்டு தான் அந்த குடும்பத்தோட நிலைப்பாடுகளையும் 10ஆம் இடம் காலபுருஷுக்கு 10ஆம் இடம்ங்கிறதுனால பொருள் வருமானம் அந்த விஷயத்தையும் நம்ம பார்த்து அவங்களுக்கு பலன் சொல்லணும். ரெண்டாம் பாவாதிபதி 6க்கு போனால் என்ன பலன் அப்படின்னா, எதிரிகளால் வந்து தொல்லை, வருமானம் இருக்கும். ஆனால் வயதான காலத்தில் நோய் தாக்கங்கள் வந்து கொஞ்சம் இருக்கும். நோய்க்கு வந்து அதிகம் செலவு. 6ங்கிறது ருணரோகண சத்துருஸ்தானம். அப்போ நோய்க்கான அதிக செலவுகள் ஏற்படுறபடி இருக்கும். கோர்ட்டு கேஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் வரும். ஏமாற்றமும் கொஞ்சம் இருக்கும். ரெண்டாம் பாவாதிபதி பலம் பெற்று ஆறாம் அதிபதியோடு சேர்ந்தால் நல்ல உயர்வு. இப்போ அதாவது போஸ்டரில் வந்து ஹை அஃபிஷியல்ஸ் இந்த மாதிரி வந்து அவங்க போயிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டலாம், சொல்லலாம். ரெண்டாம் அதிபதி வந்து சுபரோட தொடர்ந்து நம்ம பாவர்களோட தொடர்பு இல்லாமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்ல பலன்களை தான் கொடுத்துட்டு வருது. மகர லக்னத்துக்கு குரு 6ல் வந்து உச்சம், மேஷ லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் 6ல் நீசம், மிதுன லக்னத்துக்கு சந்திரன் 6ல் நீசம். அப்போ இந்த நீசம் ஆகுது அப்படின்னா அது சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகளையும் கொடுக்குது. சுபர்கள் தொடர்பு இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கான பரிகாரங்கள் அவங்களுக்கு சொல்லி, வர்றவங்களுக்கு சொல்லி நம்ம வழி நடத்தலாம். ரெண்டாம் பாவாதிபதி 7ஆம் இடத்துக்கு போனால் என்ன பலன் அப்படின்னா, நல்ல காரிய நாகரிகம், ஏழை மக்களுக்கு உதவுவது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், பொருளாதாரம் ஸ்டேபிளாக வந்து இருக்காது. ஏன்னா ரெண்டாம் பாவங்கிறது 7 அப்படிங்கும்போது 7க்கு 6 அப்படிங்கிற விஷயத்துக்கு போகுது. 6ஆம் இடம் அப்படிங்கிற போகும்போது கொஞ்சம் நெகட்டிவ் பலன் இருக்கும். அதை வந்து சுபர்கள் தொடர்பு இருந்தால் அதை பாசிட்டிவாக மாற்றி கொடுத்துரும். அப்போ கன்னி லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து 7ல் வந்து உச்சமாகிறார். இது வந்து ஒரு நல்ல ஒரு நிலைப்பாடு தான். மேஷ லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் 7ல் ஆட்சி ஆகிறார். அதுவும் வந்து ஓரளவு நல்ல ஒரு நிலைப்பாடு தான். ஆனால் திருமண சம்பந்த விஷயத்தில் காரகோபவனஷ்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அப்போ பொருளாதாரத்தில் வந்து இம்ப்ரூவ் பண்ணிடும். திருமண சம்பந்த விஷயத்தில் வந்து அது வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இந்த நிலைப்பாடான உள்ள ஜாதகம் தான் இது அப்படிங்கிறத நம்ம சுக்கிர பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூட சுக்கிரன் கர்மாவை செஞ்சு தான் நம்ம போக வேண்டியிருக்கும். துலா லக்னத்துக்கு செவ்வாய் 7ல் ஆட்சி அப்படிங்கும்போது ஒரு நல்ல மனைவி, அதாவது தனக்கு மீறின மனைவியாக இருப்பா அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். 8ஆம் பாவத்திற்கு போனால் அப்படின்னா ஒற்றுமை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும், பணம் தங்காது, ஒய்ஃப் கிட்ட இருந்து கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவும் கிடைக்காது. மூத்த சகோதரம் அப்படிங்கிற வகையில் வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து கொஞ்சம் இருக்கும். ஏன்னா மூத்த சகோதரம் 11, 8க்கு 11, 11க்கு 11 அப்படிங்கிற பாவத் பாவத்தில் பார்க்க வேண்டி இருக்கும். இது சொத்து, லேண்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் 8ஆம் பாகம்ங்கிறது திடீர் வருமானத்தை குறிக்கக்கூடிய சொல். அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு 2ஆம் பாவாதி 8க்கு போயிட்டாருன்னா அன்எக்ஸ்பெக்டட் அமௌண்ட்டு, இன்சூரன்ஸு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிடைக்கும். இல்லை இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் லாட்ரி ரேஸ் போகிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு நல்ல ஒரு நிலையுள்ள ஜாதகமாக இருக்கும். 2ஆம் பாவாதிபதி 9ஆம் இடத்துக்கு போனால் அப்படிங்கும்போது ரெண்டு பாவத் பக்கத்துப்படி 2ஆம் பாவாதிபதி 9ங்கும்போது 8வது இடமாக வரும். 2க்கு 8 அப்படிங்கிறது வந்து அது ஒரு சரியான இடமாக சொல்லப்படலை. அப்புறமா பார்த்திங்கன்னா சந்தோஷமான வாழ்க்கை, தான தர்மம், தீர்த்த ஸ்தலங்கள் இதெல்லாம் எடுக்கும்போது அவங்களோட வாழ்க்கை முறையை மாற்றி அவங்க சக்ஸஸ்க்கு போயிடலாம். ஸோ ஏன்னா லக்னத்துக்கு 9ஆம் பாவகம் இல்லையா, அதனால் அந்த சக்ஸஸ்க்கு போயிடலாம். தந்தையோட சொத்துக்கள்லாம் எதிர்பாராத சமயத்தில் வந்து சேரும். விருச்சிக லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது குரு 9ல் உச்சம், கன்னி லக்னத்துக்கு வந்து சுக்கிரன் 9ல் ஆட்சி. ஸோ இந்த ரெண்டு லக்னத்துக்கும் ஒரு நல்ல ஒரு நிலைப்பாடாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். 2ஆம் பாவாதிபதி 10க்கு போனால் அப்போ தனபாவங்கள் எங்குதுன்னு சொல்லுவோம். அப்போ சொந்த உழைப்பு, மரியாதை, செய்யும் தொழிலில் வந்து வசதி இருக்கும். 2-3 தொழில்கள் செய்கிறவங்களா இருப்பாங்க இவங்க. தென் தத்துவ கருத்துக்களை சொல்கிறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். கர்மஸ்தானம் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த கர்மஸ்தானம் அப்படின்னும்போது நல்ல ஒரு கௌரவமான நிலைப்பாடு இதெல்லாமே கொடுத்துரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது ஒரு நல்ல காம்பினேஷன். ஜோதிடர் இந்த மாதிரி சாஸ்திர சம்மந்தப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் கூட இது ஒரு நல்ல காம்பினேஷனாக சொல்லலாம். மகர லக்னத்துக்கு சனி வந்து 10ல் உச்சம், கடக லக்னத்துக்கு சூரியன் 10ல் வந்து உச்சம், துலா லக்னத்துக்கு செவ்வாய் 10ல் நீசம். அப்போ துலா லக்னம் மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆனால் 10ஆம் இடம் அப்படிங்கும்போது ஒரு தொழிலை விட்டு ரெண்டாவது தொழில் செய்யும்போது அது அவங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்து சொல்லலாம். 2ஆம் பாவாதிபதி 11ஆம் இடத்துலக்கு போனால் சிறிய வயதிலேயே கொஞ்சம் நோய் தாக்கம் இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு சில குழந்தைங்கள் வந்து பிறக்கும்போதே பார்த்திங்கன்னா ஜாண்டிஸ் இருக்கும். இப்போ வந்து போன வாரம் ஒரு குழந்தை பிறந்தது, கருவில் இருக்கும்போதே அந்த குழந்தைக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம். இது வந்து அவங்க அப்பாவோட ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிச்சோம். ஆமாம், குழந்தை கருவில் 5 மாதம் கருவில் இருக்கும்போதே கிட்னி ப்ராப்ளம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்த உடனேயே வந்து கிட்னி ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில சின்ன வயசில் வர ஒரு நோய் இதெல்லாம் வந்து சுட்டி காமிக்கும். சுபர் தொடர்பு இருக்கும்போது அது இருக்காது.
வேலை, ஊக்கம், சுறுசுறுப்பு இது எல்லாமே இருக்கும். ஃபினான்ஷியலாகவும் கொஞ்சம் நல்லா தான் ஸ்டேபிளாக தான் இருப்பாங்க இவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க. ஆனால் என்னென்னா ரெண்டாம் பாவாதிபதியான கிரகம் வந்து சரலக்னங்களுக்கு 11ஆம் இடம் அப்படிங்கும்போது பாதகஸ்தானமாகவும் அமையுது. அப்போ ஒரு நிலையான ஒரு வருமானத்தையும் ஒரு சில இடத்துல அது கொடுக்கறதில்ல. அது கொஞ்சம் பார்த்து நம்ம பலன் சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா தொழில் 6 எப்படி இருக்குது, 10 எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு 2 வருமானம் வந்து நிலையான வருமா இல்லை வராதா அப்படிங்கிறதையும் பார்த்து நம்ம வந்து பலன் சொல்கிறபடி இருக்கும். அதனால் அதையும் பார்த்து தான் பலன் சொல்லணும். தனுசு லக்னத்துக்கு வந்து சனி 11ல் உச்சம். மீன லக்னத்துக்கு செவ்வாய் 11ல் உச்சம். சிம்ம லக்னத்துக்கு புதன் வந்து 11ல் ஆட்சி. சிம்ம லக்னத்துக்கு புதன் 11ல் ஆட்சின்னு சொல்லலாம். கும்ப லக்னத்துக்கு குரு 11ல் ஆட்சி. ரிஷப லக்னத்துக்கு புதன் 11ல் நீசம் அப்படின்றது சொல்லலாம். ஸோ இந்த நீசம் அப்படின்னாலும் கூட அங்கே வந்து ரேவதி 4ல் உட்காந்துருக்கா, என்ன பாதத்தில் உட்காந்துருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு பலன் சொல்லும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த சாரநாதன் என்ன செய்கிறாரு, அவர் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துட்டாருன்னா அதை கொடுத்துருவார். வீடு கொடுக்குறவன் என்ன நிலைமையில இருக்காருங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது கண்டினியூஸான வருமானம் வருமா இல்லை வராதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது எடுத்து கொடுத்துரும். ரெண்டாம் பாவாதிபதி 12ல் போனால் என்ன ஒரு நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தா இதுதான் தரித்திர யோகம்னு சொல்லுவோம். 25% வந்து அவங்க எப்போ பார்த்தாலும் ஒரு கஷ்டங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், லாஸ் இருக்கும், எக்ஸ்பென்சஸ் நிறைய போகும், சொத்துக்கள் வந்து நிலைக்காது, மூத்த சகோதரியெல்லாம் வந்து கஷ்டங்கள் இருக்கும், இழப்பு பாவர் தொடர்பு ஏற்பட்டால் பணம் வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த பணியை கொஞ்சம் கையில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த வருமானம் அப்படிங்கிறத ஈட்டலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு உள்ள ஜாதகங்கள்னு பார்த்தா இந்த ஸ்லம்மில் இருக்கிறவங்களதெல்லாம் ஒரு கொஞ்சம் வாங்கி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு, அன்னன்னைக்கு ஏதோ வருது சாப்பிடுது, அன்னைக்கு ஒரு வாழ்க்கையை ஓட்டலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோடு போய்கிட்டு இருக்கோம். அது வந்து அதோடு இல்லாமல் அது சுபர் தொடர்பு ஏற்பட்டால் மறைமுக வருமானம், வெளிநாட்டுக்கு போய் அதன் மூலியமாக வருமானம் இதெல்லாமும் கொடுத்துருது அவங்களுக்கு. அதை வந்து கரெக்டாக பார்த்து பலன் எடுக்கணும். மிதுன லக்னத்துக்கு சந்திரன் 12ல் உச்சம், கும்ப லக்னத்துக்கு குரு 12ல் வந்து நீசம். அதனால் இந்த 2 லக்னங்கள் மட்டும் பார்த்து பலன் சொல்லணும். ஏன்னா குரு நீசம் அப்படிங்கும்போது எந்த இதில் இருக்கார், பரிவர்த்தனை இருக்கா, எல்லாமே வந்து நம்ம அதில் பார்த்து பலன் சொல்லணும். வாழ்க வளமுடன். கிருத்திகா.